A, B, C, come and learn with me. Learning is fun for you and me.
ஒரு காலத்தில் ஒளியால் நிரம்பிய அழகான நகரம் ஒன்று இருந்தது. அதன் பெயர் சன்ஷைன் சிட்டி. அந்த நகரத்தில் குழந்தைகள் சிரித்துக்கொண்டே விளையாடுவார்கள். பறவைகள் இனிமையாக பாடும். மக்கள் அனைவரும் அமைதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்ந்து வந்தார்கள். இந்த நகரத்தை எப்போதும் பாதுகாத்து வந்த ஒரு நல்ல மனம் கொண்ட ஹீரோ இருந்தான். அவன்தான் ஒளி ஹீரோ. அவன் உடலில் எப்போதும் பொன்னிற ஒளி பிரகாசிக்கும். அவன் பறந்து நகரத்தை சுற்றி பார்த்து அனைவரும் பாதுகாப்பாக இருக்கிறார்களா என்று கவனித்துக் கொண்டிருப்பான். மக்கள் அனைவரும் ஒளி ஹீரோவை நம்பினார்கள். ஏனெனில் அவன் எப்போதும் நல்லதற்காக மட்டுமே செயல்படுவான். ஆனால் இந்த மகிழ்ச்சியை பிடிக்காத ஒரு வில்லன் இருந்தான். அவன் பெயர் நிழல் ராஜா. அவன் இருட்டான இடத்தில் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு ஒளியை பார்த்தாலே கோபம் வரும். இந்த நகரம் எப்போதும் சந்தோஷமாக இருக்கக்கூடாது என்று நினைத்த நிழல் ராஜா ஒரு நாள் தனது இருட்டு சக்தியை பயன்படுத்தி சன்ஷைன் சிட்டியை தாக்க முடிவு செய்தான். திடீரென்று வானம் கருமையாக மாறியது. சூரியன் மறைந்தது போல ஆனது. நகரம் முழுவதும் இருட்டு பரவத் தொடங்கியது. குழந்தைகள் பயந்து அம்மாவையும் அப்பாவையும் பிடித்துக் கொண்டார்கள். மக்கள் அனைவரும் என்ன நடக்கிறது என்று புரியாமல் பதறினார்கள். அப்போது நிழல் ராஜா சிரித்துக்கொண்டே நகரத்தின் நடுவில் தோன்றினான். ஹ ஹ ஹா, இனி இங்கே ஒளி இல்லை, எல்லாம் இருட்டே என்று கூச்சலிட்டான். இதையெல்லாம் மேலிருந்து பார்த்த ஒளி ஹீரோ உடனே வேகமாக நகரத்துக்குள் பறந்து வந்தான். அவன் வந்தவுடன் அவன் உடலிலிருந்து வெளிவந்த ஒளி இருட்டை சிறிது சிறிதாக தள்ளத் தொடங்கியது. ஒளி ஹீரோ நிழல் ராஜாவை பார்த்து, இருட்டால் பயம் மட்டுமே வரும், ஆனால் ஒளியால் நம்பிக்கையும் சந்தோஷமும் வரும் என்று சொன்னான். அதற்கு நிழல் ராஜா கோபமாக இருட்டு சக்தியை வீசி தாக்கினான். ஒளியும் இருட்டும் வானில் மோதின. நகரம் முழுவதும் அந்த சக்தியின் அதிர்வு பரவியது. மக்கள் அனைவரும் கவலையுடன் பார்த்து கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் ஒளி ஹீரோ தனது கண்களை மூடி குழந்தைகளின் சிரிப்பு, மக்களின் நம்பிக்கை, நகரத்தின் சந்தோஷம் எல்லாவற்றையும் நினைத்தான். அவன் மனதிலிருந்த நல்ல சக்தி மேலும் மேலும் பெருகியது. அவன் உடல் முழுவதும் பிரகாசமான ஒளி வெளிவந்தது. நல்லது எப்போதும் தீமையை வெல்லும் என்று சொல்லியபடி ஒளி ஹீரோ தனது முழு சக்தியையும் பயன்படுத்தி ஒரு பெரிய ஒளிக்கதிரை நிழல் ராஜாவை நோக்கி விட்டான். அந்த ஒளியின் முன் இருட்டு நிலைக்க முடியாமல் உடையத் தொடங்கியது. வானம் மீண்டும் தெளிவானது. மேகங்கள் விலகின. சூரியன் மீண்டும் பிரகாசித்தது. நிழல் ராஜா தனது தோல்வியை உணர்ந்து தலைகுனிந்து நின்றான். ஒளி ஹீரோ அவனை பார்த்து, இருட்டை விட்டுவிட்டு நல்ல பாதையை தேர்ந்தெடுத்தால் நீயும் நல்லவராக மாறலாம் என்று மன்னிப்புடன் சொன்னான். நிழல் ராஜா அமைதியாக அங்கிருந்து மறைந்து விட்டான். நகரம் மீண்டும் ஒளியால் நிரம்பியது. குழந்தைகள் சந்தோஷமாக ஓடினார்கள். மக்கள் அனைவரும் கைத்தட்டி ஒளி ஹீரோவை பாராட்டினார்கள்.
ஒளி ஹீரோ மெதுவாக வானில் பறந்து நகரத்தை மேலிருந்து பார்த்துக் கொண்டே, நல்ல மனமும் தைரியமும் இருந்தால் எவரும் ஹீரோவாகலாம் என்று நினைத்தான். இப்படித்தான் சன்ஷைன் சிட்டி எப்போதும் ஒளியுடனும் நம்பிக்கையுடனும் வாழ்ந்தது.